முத்துராமலிங்க தேவரின் நூற்றி பதினெட்டாவது ஜெயந்தி விழா, அறுபத்தி மூன்றாவது குருபூஜை விழா பசும்பொன்னில் நடைபெற்று வருகிறது. அனைத்து அரசியல் கட்சியினர் மற்றும் சமுதாய தலைவர்கள் பசும்பொன் கோவிலில் மரியாதை செலுத்தி வருகின்றனர். மூவேந்தர் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் தலைமையில் அவரது கட்சியினருடன் மரியாதை செலுத்த வந்தார். நினைவிடத்திற்கு உள்ளே வந்த ஸ்ரீதர் வாண்டையார் நினைவிடத்தில் பாதுகாப்பிற்கு நின்ற தேவரின் வாரிசுதாரர்களை வெளியேற சொன்னார். செல்ல மறுத்ததால் பூசாரி அழகுராஜா கன்னத்தில் ஸ்ரீதர் வாண்டையார் அறைந்தார். ஸ்ரீதர் வாண்டையாரின் அட்ராசிட்டியை கண்டு போலீசார் உட்பட பலரும் அதிர்ச்சியடைந்தனர். பூசாரியை தாக்கியதோடு அல்லாமல் பசும்பொன் கோவில் முன்பு அமர்ந்து கோவிலுக்குள் இருக்கும் பூசாரிகளை வெளியேற்ற வேண்டும் என தர்ணாவில் ஈடுபட்டார். இதனால் அங்கு பதற்றம் நிலவியது. நீண்ட நேரம் தர்ணாவில் ஈடுபட்டதால் குரு பூஜை வழிபாட்டிற்கு வந்தவர்களால் நெரிசல் ஏற்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீதர் வாண்டையாரிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி அவரை அனுப்பி வைத்தனர். ஸ்ரீதர் வாண்டையாரின் அத்துமீறல் முத்துராமலிங்க தேவர் பக்தர்களிடையே அதிர்ச்சியையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியது.